இது உங்கள் அபிமான எழுத்தாளர் Jeyalakshmi Karthikகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் Jeyalakshmi Karthik அவர்கள் எழுதிய இணை கோடுகள்.
கோடுகள் 30. நாம ஒரு வேலையை செய்ய ஆரம்பிக்கும் போது எந்த கண்ணோட்டத்துல அத பார்த்து சரியா செய்யறோமோ அத எந்த சேதமும் இல்லாம செஞ்சு முடிக்கணும். அப்படி தெளிவான கண்ணோட்டம் உள்ளவங்களுக்கு தான் இந்த உலகமே சொந்தமானது போலதான். பொதுமறையில் பொதிந்தவை. இணை கோடுகள் அத்தியாயம் 30. ரிசார்ட்டின் மருத்துவர் ஸ்மிருதியை சோதித்து விட்டு, வெக்கேஷனுக்கு வரதே ரிலாக்ஸ் பண்ணதா மேம், நீங்க இங்கேயும் வந்து ஸ்ட்ரெஸ் ஆனா எப்படி? Stay calm ma'am, just BP shoot out, tablet சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க மேம் என்று கூறி விடை பெற்றார். அவர் போனதும் உள்ளே வந்து அவள் அருகில் அமர்ந்த சித்தார்த், தைரியமா இருக்கேன், என்ன சொன்னாலும் தாங்குவேன்னு சொன்னதெல்லாம் வெறும் வார்த்தை தான் இல்லையா ஸ்மி? ஒரு நிமிஷத்துல என் உயிரை உருவி வெளியில எடுத்துட்ட நீ என்று கண்களை மூடிக்கொண்டு தலையை சாய்த்து அமர்ந்தான். சாரி சாரி சித்து, பூதம் வருது பூதம் வருதுன்னு இத்தனை நாள் இருந்த பயம் இன்னைக்கு வந்துடுச்சுன்னு தெரிஞ்சதும் ஐ ஃபெயிண்டட் என்று ஆதரவாக அவன் கரத்தை பற்றினாள். மெல்லிய முறுவலை வெளியிட்ட சித்தார்த், இப்போ நீ யார பூதம்னு சொல்ற, கீதாவையா இல்ல சுஷாந்தையா என்று கேட்டதும் அவனை முறைத்தவள், கீதா அவங்க இருக்கிற இடம் தெரியுமா? முதல்ல அவங்க கிட்ட இத பத்தி பேசியாச்சா என்று வேகமாக வினவினாள். கீதாவை பார்த்து பேசுன, ஆனா இது சம்பந்தமா பேசல. இது அவ மட்டும் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லையே, நம்ம சர்வா வரணும். இப்போ ஒலிம்பிக்ஸ் நேரத்துல என்னால அவன்கிட்ட இத சொல்ல முடியாது. இது சின்னதா அவனை பாதிச்சாலும் அவனோட இத்தனை வருஷ ட்ரைனிங் கெட்டு போகும். எனக்கு அதுல விருப்பம் இல்ல என்று கண்களில் கண்ணீரை தேக்கினான் சித்தார்த். சித்து, என்னைய சொன்னீங்க, ஆனா இப்போ நீங்க தான் எமோஷனலா பேசுறீங்க. டாக்டரை கூப்பிடவா என்று நக்கலாக ஸ்மி அவனிடம் விசாரிக்க அவனோ, பார்க்க மூக்கு மூலியமா நல்லாதான் இருக்காங்க, இன்னொரு முறை பாக்குறத பத்தி எனக்கு அப்ஜெக்ஷன் எதுவும் இல்ல என்று சிரித்தான். அதானே, வயசானாலும் இந்த லொல்லுக்கு குறையில சித்து உங்களுக்கு என்று சொன்ன ஸ்மிருதியின் அருகே நெருங்கி அமர்ந்தவன், நாம எவ்வளோ நேரம் இந்த டாபிக்கை பேசாம தள்ளி போட்டாலும் அது மாறிடாது. So better accept the truth. கீதாவையும் சுஷாந்தையும் பார்த்து பேசுவோம். சர்வா ஒலிம்பிக்ஸ்ல இருந்து வந்த பின்னாடி அவன்கிட்ட சொல்லிக்கலாம் என்று தன் முடிவை உரைத்தான் சித்தார்த். உடனே கீதாவை பார்த்து பேசி இதெல்லாம் ஷார்ட் அவுட் பண்ற அளவுக்கு எனக்கு பொறுமையும் உடல்நிலையும் இருக்கான்னு தெரியல சித்து இங்கேயே ஒரு நாள் இருப்போம். மனசுக்கு கொஞ்சம் நேரம் கொடுப்போம். ஒவ்வொன்னாதான் ஜீரணம் பண்ண முடியும். அண்ட் டைம் ஹீல்ஸ் என்று அவன் மார்பில் சாய்ந்து கொண்டாள் ஸ்மிருதி. அவள் மெல்லிய நரையோடிய கூந்தலை ஒதுக்கி அவள் முன் நெற்றியில் முத்தம் பதித்த சித்தார்த்துக்கு இது இன்னும் மோசமாக போகாமல் இருந்தாலே போதும் என்று தோன்றியது. சுக்லா மகனை வளர்த்ததால் ஒரு விதத்தில் நிறைவை பெற்றிருந்தார். ஸ்மிருதி சித்தார்த்துக்கும் சர்வா இருந்ததால் பாதிப்பின் அளவு குறைவுதான். சுஷாந்த் சுக்லாவிடம் தேவைகள் நிரம்ப பெற்று வளர்ந்ததால் அவனுக்கு இதனால் பாதிப்பு மனதளவில் என்றாலும் அதுவும் காலப்போக்கில் மாறிவிடும். சர்வாவின் நிலையும் இதுவே. ஆனால் கீதாவின் நிலை, கணவன் இல்லை, அவன் மூலம் தருவித்த குழந்தையும் இல்லை, வயிற்றில் சுமந்த குழந்தையும் இல்லை, இறுதியில் பெற்றோரும் இல்லை. அவளுக்கு கடவுள் உள்ளதென்று ஏதேனும் ஒன்றையாவது நிறைவாக கொடுத்திருக்கலாம். ஏன் இப்படி ஓரவஞ்சனை செய்தார் என்று ஸ்மிருதிக்கும் சித்தார்த்துக்கும் தோன்றிக் கொண்டே இருந்தது. கீதா அவசர அவசரமாக வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருந்தாள். முதல் நாள் இரவில் ஹர்ஷி போன் செய்து சுஷாந்தை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னதில் இருந்து அவளுக்கு மனதில் பயம் துளிர்விட்டிருந்தது. காரணமே இல்லாத இந்த பயத்தை எப்படி நிறுத்துவது என்று தெரியாமல் வேலையில் கவனத்தை செலுத்திக் கொண்டிருந்தாள் கீதா. சுஷாந்தை பார்க்கும்போது உள்ளே எழும் எண்ணத்தை அவளால் வெளியிட இயலவில்லை. அவளுக்கு அவனிடம் சிறு வயதில் தோன்றாத பிணைப்பு இன்று தோன்றி அவளை அவஸ்தைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. அவனிடம் தெரியும் கணேஷின் சாயல், தன் பெற்றோர் தன்னை மறுமணத்திற்கு தூண்டியது, குழந்தை இறந்துவிட்டதாகச் சொன்னது எல்லாமே அவள் தலைக்குள் வண்டாக குடைந்து கொண்டிருந்தது. ஆனாலும் சுக்லா அவனை எப்படி வளர்த்தார், எத்தனை வசதிகள் செய்து கொடுத்தார் என்று அவளே கண்களால் பார்த்திருந்ததால் அது அவரின் தத்துப்பிள்ளையாக இருக்கும் என்று ஒரு நொடியும் அவளால் சிந்திக்க இயலவில்லை. யோசிக்க யோசிக்க கண்ணை இருட்டி கொண்டு வரும் போல இருந்தது. சமையலறைக்குள் புகுந்து அவசரமாக ஒரு லெமன் ஜூஸை கலந்தவள் ஒரே மூச்சில் குடித்து முடித்துவிட்டு அலுவலகம் விரைந்தாள். ஆனால் சிறிது நேரத்தில் அவளை காண விருந்தினர் வந்திருப்பதாக தகவல் வர நெற்றியை சுருக்கியவள் விருந்தினர் அறைக்கு சென்றாள். அங்கிருந்த ஹர்ஷிகாவை கண்டதும் புரியாது விழித்தவள், சாயங்காலம் மீட் பண்ணலாம்னு சொன்னதானே, அதுக்குள்ள என்னடா என்று அருகே வந்ததும் அவளை அணைத்து கொண்ட ஹர்ஷிகா, ஆண்டி எனக்கு கில்ட்டியா இருக்கு, ப்ளீஸ் உடனே என் மனசுல இருக்கத யார்கிட்டயாவது சொல்லலைன்னா எனக்கு பைத்தியம் பிடிச்சிடும் ஆண்டி என்று குலுங்கி அழுதாள். ஏய் நீ அழற, இப்போ என்ன ஆச்சுன்னு கில்ட்டி ஃபீலிங் எனக்கு புரியல. ஆனா இதை இப்போ இங்க வச்சு பேச முடியாதுடா, நீ ஆபீஸ் போ, சாயங்காலம் வெளியில மீட் பண்ணுவோம் என்று சொன்னவளிடம், முடியாது ஆண்டி, ஆபீஸ் போனா சுஷாந்தை பார்க்கணும், நான் அவரை ஃபேஸ் பண்ணுனா என் மனசு ஹர்ஷினிக்கு நான் நியாயம் இல்லாத மாதிரி இருக்கு, என்னால அந்த கில்ட்டோட வேலை பார்க்க முடியாது ஆண்டி என்று அவள் தோளில் முகத்தை புதைத்து கொண்டாள். சுஷாந்த் அவனை ஃபேஸ் பண்றதுக்கும் ஹர்ஷினிக்கும் என்ன இருக்கு என்று கீதா கேட்டதுமே தலையை தாழ்த்தி கொண்டவள், நாங்க காதலிக்கிறோம் என்று தரையையே பார்த்த வண்ணம் பதிலுரைத்தாள். ஒரு பெரும் மூச்சை வெளியிட்ட கீதா, இது ஆரம்பிச்சா இப்போ முடியாது, நீ உட்காரு, நான் போய் லீவ் சொல்லிட்டு வரேன் என்று வெளியேறினாள். அவள் போனதும் அங்கிருந்த பீன் பேக்கில் அமர்ந்தவள், sorry Harshi for hurting you, for not being loyal to you என்று கண்ணீரை சிந்தி புலம்பினாள். அவளால் சுஷாந்தின் காதலையும் தவிர்க்க இயலவில்லை. ஹர்ஷினியை விட்டு தனக்கென்று ஒரு வாழ்வு தேடிக்கொண்டதில் நிறைவும் இல்லை. குற்ற உணர்வே மிதமிஞ்சி இருந்தது. கீதா வந்ததும் இருவரும் அருகில் இருந்த பார்க்கில் உள்ளே நிழலான இடத்தில் சென்று அமர்ந்தனர். ஹர்ஷி, நான் உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் நிறைய வித்தியாசங்களை தான் பார்த்திருக்கேன். உடை, ரசனை, படிப்பு, பேச்சு எல்லாத்துலயும் நீங்க ரெண்டு பேருமே வேற வேற. விட்டு கொடுக்காம இருந்த ஒரே விஷயம் இந்த ஒற்றுமை தான். ஆனா இப்போ நீ ஏன் கில்ட்டியா இருக்கேன்னு சொல்ற என்று கீதா கேட்டதும், அந்த ஒற்றுமையையும் நான் தான் ஆண்டி உடைச்சேன். அதுவும் சும்மா இல்ல, கூர்மையான வார்த்தைகளை வச்சு உடைச்சேன். வேணும்னு பண்ணல ஆண்டி. ஆனா எனக்கு அந்த நேரம் அவளோட சேர்ந்து செய்யணும். எல்லாத்துலயும் ரெட்டையா ஒன்னா இருந்த எங்களை முதல் முதல்ல வித்தியாசப்படுத்தின விஷயம் அவளோட தோற்றம். அப்பாவுக்கு பையன் வேணும் அப்படிங்கிற ஆசைக்காக ஒரே மாதிரி இருந்த எங்க உருவ ஒற்றுமைய அவ முதல்ல பையன் மாதிரி மாத்திக்கிட்டதே எனக்கு பிடிக்கல. ஆனா அவ அப்பாவை எப்படியாவது குடும்பத்தை நோக்கி திருப்ப எதையும் செய்ய தயாரா இருந்தா. எங்களோட நெருக்கத்துல முதல் முதல்ல விரிசல் வந்தது அங்கதான். அப்பா இல்லாம போனப்பவும் அவ தன்னை மாத்திக்கல. எனக்கு அப்போ அவ எங்களுக்குள்ள இருந்த உருவ ஒற்றுமைய வேறுபடுத்தி காட்டதான் இப்படி பண்றான்னு கோபம் வந்தது. ஸ்கூல் முடிச்சதும் நீங்க எங்க குடும்பத்துக்கு நெருக்கமான நேரத்துல அவளோட டாக்டர் படிப்புக்கான ஆசை. அது எனக்கு எங்க குடும்ப வருமானத்துக்கு மீறியதா தெரிஞ்சுது. நான் மறுத்தேன். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கலாம்னு சொன்னேன். ஆனா அதையும் அவ கேட்கல. போயே தீருவேன், படிச்சா டாக்டர் தான் படிப்பேன்னு பிடிவாதம் பிடிச்சு முதல் முறையா என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டா. என்னால அவளோட பிரிவை தாங்க முடியல. நான் மெடிக்கல் எக்யூப்மெண்ட் சயின்ஸ் எடுத்தப்போ அத அவ தடுக்கவும் இல்ல, அவளோட கருத்தை சொல்லவும் இல்ல. எனக்கு அவ மேல கோபம் வர ஆரம்பிச்சது. அம்மா அவங்க திடீர்னு அன்னைக்கு கொலாப்ஸ் ஆகி விழுந்தப்போ எனக்கு அவளோட உதவி தேவைப்பட்டுச்சு. ஆனா அவ காலேஜ்ல எக்ஸாம் காரணம் காட்டி உடனே வரல. எனக்கு இருந்த கோபத்துல அவளை திட்டிட்டேன். உனக்கு சுயநலம், எங்களை மறந்துட்ட, நாளைக்கே பெரிய டாக்டரானா மொத்தமா எங்களை தலைமுழுகிடுவேன்னு சொன்னதோட அம்மாவுக்கு கிட்னி ஃபெயிலியர், டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும், அது வேற டயாலிஸ் பண்ணணும்னு சொன்னதும் அவ்ளோ பணத்துக்கு எங்க போறதுன்னு இருந்த எல்லா கோபத்திலையும் அவளை என்னை விட்டு பிரிச்ச அவளோட உருவ வேற்றுமையிலையும் படிப்புலையும் குறி வச்சு அவளை ரொம்ப பேசிட்டேன். பேசணும்னு பேசல, ஆனா அன்னைக்கு அவ எங்களை விட்டு விலகி போறாளேன்னு கோபத்துல மொத்தமா விலகுற மாதிரி பேசிட்டேன். இனிமே அம்மாவால சம்பாரிச்சு தர முடியாது, அவளோட ஸ்காலர்ஷிப்ல மட்டுமே படிச்சிட முடியாதுன்னு கோபத்துல அவளை படிப்பை விட்டு வர சொல்லி பைத்தியம் மாதிரி கத்திட்டேன். அவ எதுக்குமே அசராம நானே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டா. என்ன பண்றான்னு தெரியல. ஆனா மாசம் மாசம் அம்மாவுக்கு கொடுக்க சொல்லி ஒரு தொகை பிரேமலதா மூலமா கொடுத்து விட்டுடுவா. அத அவ பேங்க்ல கூட போட்டுடலாம். ஆனா அவ ஃப்ரெண்ட அனுப்பி அம்மா நல்லா இருக்காங்களான்னு பாத்துக்கிறா. ஆனா அவ பேசவே மாட்டேங்கிறா. பணத்தை உங்க மூலமா கொடுக்க பார்த்தேன், அதையும் வேண்டான்னு சொல்லிட்டா. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம வேலைக்கு போறதும் வரதுமா இருந்தேன். எப்போ எப்படி சுஷாந்த் மேல எனக்கு பிரியம் வந்துச்சுன்னு கேட்டா எனக்கு சொல்ல தெரியல ஆண்டி. பசிச்சு நின்னப்போ சாப்பாடு கொடுத்தார், துவண்டு இருந்தப்போ ஆறுதல் கொடுத்தார். அவரோட வாழ்க்கையை புரட்டி போடுற உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்ட பின்னாடி கூட அதை என்கிட்ட மறைக்காம சொல்லி என்கிட்டயே ஆறுதல் தேடுறார். என்னால அவரை ஒரு அளவுக்கு மேல அவாய்ட் பண்ண முடியல. ஆனா அவரோட பேசுற ஒவ்வொரு நிமிஷமும் படிப்பே மூச்சுன்னு இருக்கிற ஹர்ஷினிய மறந்துட்டு இன்னைக்கு நான் தான் சுயநலமா இருக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல ஆண்டி, ஹெல்ப் மீ ப்ளீஸ் என்று அழுத அவளை அணைத்து கொண்ட கீதா, ரெட்டையா பிறந்தா இப்படி பிரச்சனை வர்றது சகஜம்தான் ஹர்ஷி. அதுக்காக ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டேன்னு நேத்து வரைக்கும் பிடிவாதம் பிடிச்சிட்டு இன்னைக்கு உனக்கு காதல் வந்ததும் குற்ற உணர்வு வந்துடுச்சா? அப்போ அவளை கூப்பிட்டு பேச வேண்டியது தானே என்று அவள் தோளை இறுக்கமாக அணைத்தார். நான் போன மாசம் வரைக்கும் பேச ட்ரை பண்ணினேன் ஆண்டி. ஆனா அவ ரொம்ப கடுமையா சுய மரியாதையை விட்டு கொடுத்து பேச முடியாது, ஒரு தடவை அக்கா தானேன்னு உன்கிட்ட நான் விட்டு கொடுத்துட்டா நீ அதையே வாடிக்கையா மாத்திடுவேன்னு சொல்லி பேச மாட்டேன்னு சொல்லிட்டா. போன வாரம் அவளை யாரோ கிட்னாப் பண்ணிட்டாங்கன்னு அவளோட ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி சொன்னா. என்னால உடனே அதுக்கு ரியாக்ஷன் கொடுக்க முடியல, எப்படியோ போகட்டும்னு சொல்லிட்டேன். ஆனாலும் மனசு கேட்காம ஃபோன் பண்ணுனேன் ஆண்டி. அவ என்னோட பேசல. இப்போ நான் மட்டும் அவளை ஹர்ட் பண்ணிட்டு சுஷாந்த் கூட சந்தோஷமா இருந்தா ஒரு மாதிரி கில்ட்டியா இருக்கு ஆண்டி என்று அழுதாள். கடத்தல் செய்தி கீதாவுக்கு புதிது என்பதால் அதில் ஸ்தம்பித்தவர், ஏன் கிட்ட சொல்றதுக்கு என்ன ஹர்ஷி உனக்கு, நான் கேட்டு சொல்லுவேன் தானே என்று சமாதானம் செய்ய அவர் முயல, இன்னும் எத்தனை நாளைக்கு எங்களுக்கு பாலமா நீங்க இருப்பீங்க? அவளுக்கு என்னோட பேச பிடிக்கல. கண்டிப்பா அவ மனசுல படிப்பை தவிர எதுவும் இருக்காது. அது எனக்கே தெரியும். ஆனா இதை இனிமே நான் எப்படி ஆண்டி ஹேண்டில் பண்ண போறேன் என்று தேம்பியவளை சமாதானம் செய்தவர், போதும் உனக்கும் அவனுக்கும் பிடிச்சது. நீங்க காதலிக்கிறீங்கன்னா அது உங்க வாழ்க்கை. இதுல யாரும் தலையிட முடியாது. அதே போல நீ அவளை பேசுறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் யோசிச்சிருக்கணும். நீ அவ எதுக்கு செஞ்சான்னு யோசிச்சு சரியா பேசியிருந்தா இன்னைக்கு இந்த பிரச்சனை எதுவும் இல்ல. அவ படிப்பு தான் எல்லாத்தையும் காப்பாத்தும்னு நினைச்சா. ஆனா நீ படிப்ப பாதியிலே விட்டதுல எனக்கும் உடன்பாடு இல்ல. இனிமே ஒழுங்கா நீயும் படிக்க போ. இன்னும் கொஞ்சம் வருஷத்துல எல்லாம் மாறும், சரியா என்று அவளை தட்டி கொடுத்தவர், சுஷாந்த் எங்க? நான் அவனோட பேசணும் என்று சொன்னதும் சரி என்று மேலும் கீழும் தலையசைத்தாள் ஹர்ஷிகா. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்திவ் உலகு. குறள் 578. இப்பகுதி நிறைவுற்றது. இந்த கதையை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.